முந்தைய ஆண்டு தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்களில் மணிமேகலை டாபிக் பார்ப்போம். ஸோ மணிமேகலைலேருந்து நமக்கு எப்படிலாம் எக்ஸாமில் வினாக்கள் கேட்குறாங்கன்னு பார்ப்போம். முதல் வினா பாருங்கள், மணிமேகலையின் தோழி யார்? மணிமேகலையின் தோழி தீவதிலகை. இரண்டாவது வினா, கூல வாணிகம் செய்தவர். கூல வாணிகம் செய்தவர் சீதக்காத்தனார். ஸோ இள மணிமேகலை ஆசிரியர். ஸோ இவர் பார்த்தா திருச்சியில் தான் ஃபஸ்ட்டு இருந்து பிறந்திருப்பார். பிறந்த இடம் பார்த்தீங்கன்னா திருச்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதுரைக்கு இடம் பெயர்ந்திருப்பார். இவர் பார்த்தீங்கன்னா பௌத்த மதத்தை சார்ந்தவர். அடுத்து மூணாவது வினா பாருங்கள், சிலம்பு கூறும் மாதவின் முற்பிறவி. சிலம்பு கூறும் மாதவின் முற்பிறவி ஊர்வசி. நான்காவது வினா, பட்டி மண்டபம் என்பது சமய கருத்துக்கள் விவாதிக்கும் இடம் என்று கூறும் நூல் இது. பட்டி மண்டபம் என்பது சமய கருத்துக்கள் விவாதிக்கும் இடம் என கூறும் நூல் மணிமேகலை. ஸோ பட் பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறு ஏறுமைன்னு சொல்லியிருப்பார். அடுத்து என்ன பாருங்கள், சாதுவன் வாணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்ற குறிப்பு இடம்பெறும் நூல். ஸோ இதனால் குரூப் ஃபோர் எக்ஸாம் கேட்கப்பட்ட வினா. சாதுவன் வாணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்ற குறிப்பு இடம்பெறும் நூல் பார்த்தீங்கன்னா மணிமேகலை. அடுத்து பாருங்கள், ஆடல் மகள் மாதவி பெற்ற பட்டம் தலைக்கோளரிவை. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு டுவெல்த்து நியூ புக்கில் இருக்குது, டுவெல்த்து லெவல்த்து நியூ புக்கில் இருக்குது தலைக்கோளரிவை. ஆடல் மகள் மாதவி பெற்ற பட்டம் தலைக்கோளரிவை. அடுத்து பாருங்கள், நாடகமேத்தும் நாடக கணிகை ஸோ என்று அழைக்கப்படுபவர் மணிமேகலை. நாடகமேத்தும் நாடக கணிகை. ஸோ பார்த்தீங்கன்னா நாட்டிய அரசி. அடுத்து எட்டாவது வினா பாருங்கள், அறம் எனப்படுவது யாதனை கேட்பின் மறவாது இது கேள் மண் மண்ணுபார்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உரையிலும். ஸோ இவ்வடிகள் இடம்பெறும் நூல் மணிமேகலை. அறம் என கேட்பின் அறம் எனப்படுவது யாதனை கேட்பின் மறவாது இது கேள் மண்ணுபார்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உரையிலும். வடிகள் இடம்பெறும் நூல் மணிமேகலை. அடுத்து பாருங்கள், ஒன்பதாவது வினா, மணிபல்லவ தீவு காவிரி பூம்பட்டினத்திற்கு இந்த திசையில் உள்ளது. ஸோ இது பார்த்தீங்கன்னா காவிரி பூம்பட்டினத்திற்கு தெற்கு திசையில் உள்ளது மணிபல்லவ தீவு. அடுத்து என்ன பாருங்கள், சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சியாக கருதப்படும் நூல் மணிமேகலை. ஸோ அதனால் இரட்டை காப்பியம் என அழைக்கப்படுது சிலப்பதிகாரம் மணிமேகலை. தொடர்ச்சியாக கருதப்படும் நூல் மணிமேகலை. அடுத்து பத்தாவது வினா, இயற்படு பொருளால் கண்டது மறந்து முயற்கோ உண்டுணது கேட்டது தெளிதல். இப்பாடல் அடி பாடல் இடம்பெற்றுள்ள நூல். ஸோ பார்த்தீங்கன்னா மணிமேகலை. இயற்படு பொருளால் கண்டது மறந்து முயற்கோ உண்டென கேட்டது தெளிதல். பாடல் இடம்பெறும் நூல் மணிமேகலை. அடுத்த வினா பாருங்கள், மணிமேகலை அமுத சுரப்பியை பெற்றிட உதவியவர். மணிமேகலை அமுத சுரப்பியை பெற்றிட உதவியவர் தீவதிலகை. ஸோ அந்த தீவுக்கு போயிருப்பாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா முழு பௌர்ணமி நாள். ஸோ அந்த நாளில் பார்த்தீங்கன்னா தோன்றும். ஸோ அது தீவதிலகை தான் பெற்று உதவியிருப்பாங்க. அடுத்து என்ன பாருங்கள், ஆபுத்திரன் நாடடைந்த காதை மணிமேகலையில் டேஸ் காதையாக உள்ளது. ஆபுத்திரன் நாடடைந்த காதை மணிமேகலையில் இருபத்தி நான்காவது காதையாக உள்ளது. அடுத்து என்ன பாருங்கள், ஆயம் என்பதன் பொருள். ஆயம் என்பதன் பொருள் தோழியர் கூட்டம். அடுத்த வினா, அறிவுண்டாகுக என வாழ்த்தியவர் யார்? அறிவுண்டாகுக என வாழ்த்தியவர் அறவணடிகள். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா பௌத்த துறவி. மணிமேகலைக்கு பெயரை சூட்டியவர் யார்? மணிமேகலைக்கு பெயரை சூட்டியவர் கோவலன். அடுத்து பாருங்கள், மணிமேகலை குறிப்பிடும் குற்றங்கள் எத்தனை? மணிமேகலையில் குறிப்பிடப்படும் குற்றங்கள் பத்து குற்றங்கள். அறவணடிகள் அறிவுண்டாகுக என யாரையெல்லாம் வாழ்த்தினார்? அறவணடிகள் அறிவுண்டாக என அரசமாதேவி, தோழியர் கூட்டம், சித்ராபதி, மணிமேகலை. ஸோ இவங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா வாழ்த்தியிருப்பார்.
அடுத்து என்ன பாருங்கள், மணிமேகலை உள்ள காதைகளின் எண்ணிக்கை. ஸோ மணிமேகலை, சிலப்பதிகாரம், மணிமேகலை ரெண்டும் பார்த்தீங்கன்னா முப்பது காதைகள் தான் வரும். ஸோ இந்த மணிமேகலையில் மட்டும் பார்த்தீங்கன்னா காண்டம் இருக்காது. ஸோ மணிமேகலையில் உள்ள காதைகள் எண்ணிக்கை முப்பது காதைகள். அடுத்து என்ன பாருங்கள், களையாத துன்பம் இக்காரிகைக்கு காட்டி வளையாத செங்கோலை வளைத்து வளைத்தது இதுவென கொள் இங்கனம் கூறியவர் யார்? ஸோ கூறியவர் சீத்தலை சாத்தனார். அடுத்து இருபத்தி ஒன்றாவது பாருங்கள், சொல்லில் தோன்றும் குற்றங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா நான்கு குற்றங்கள். ஆன்சர் மென்ஷன் பண்ணல. சொல்லில் தோன்றும் குற்றங்கள், மணிமேகலையில் குறிப்பிடப்படும் குற்றங்கள், அதாவது சொல்லில் தோன்றும் குற்றங்கள் கேட்டாங்கன்னா நான்கு குற்றங்கள். அடுத்து என்ன பாருங்கள், முதல் சமய காப்பியம் எது? முதல் சமயம் காப்பியம் கேட்டாங்கன்னா மணிமேகலை. முதல் சமய காப்பியம் மணிமேகலை. இருபத்தி மூணாவது வினா, சீர்திருத்த காப்பியம் என்று பாராட்டப்படுவது. சீர்திருத்த காப்பியம் என்று பாராட்டப்படுவதும் மணிமேகலை தான். அடுத்து என்ன பாருங்க, மணிமேகலையில் விருச்சிக முனிவரால் பசிநோய் சாபம் பெற்றவள் பெற்றவள் காயசண்டிகை. ஸோ இதில் ஆன்சர் மென்ஷன் பண்ணல, காயசண்டிகை வருவாங்க. மணிமேகலையில் விருச்சிக முனிவரால் பசிநோய் சாபம் பெற்றவர் காயசண்டிகை. இருபத்தைந்தாவது வினா, மக்களும் தேவரும் பிரம்மரும் நரகரும் தொக்க விலங்கும் பேயும் என்ற இச்செய்யுளடிகள் இடம்பெற்ற நூல். ஸோ இது பார்த்தீங்கன்னா மணிமேகலை. அடுத்த வினா, சரிந்த குடலை புத்த துறவியர் சரி செய்த சரி செய்த செய்தியை கூறும் நூல். சரிந்த குடலை புத்த துறவியர். ஸோ புத்த மதம் மேக்ஸிமம் வந்துட்டாலே அது பார்த்தீங்கன்னா மணிமேகலை தான் வரும். ஸோ ஆசிரியர் மணிமேகலை. ஸோ முதல் சமய காப்பியம். ஸோ புத்த துறவி. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மணிமேகலை தான். அருணடிகள். ஸோ எல்லாமே புத்த சமயத்தை சேர்ந்தவங்க தான். அடுத்து இருபத்தி ஏழாவது வினா, பெருங்கை யானை இளநிறை பெயரும் சுருங்கை வீதி மருங்கில் போகி பாடலடியில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள். ஸோ இது பார்த்தீங்கன்னா சுரங்கப்பாதையை குறிக்கும். சுரங்க சுருங்கை வீதி என்பது சுரங்கப்பாதையை குறிக்கும். அடுத்து என்ன பாருங்கள், இளங்கோவடிகள் தண்டமிழ் ஆசான் சாத்தன் நன்னூற்புலவன் என்று யாரை பாராட்டியுள்ளார்? இளங்கோவடிகள் தண்டமிழ் ஆசான் சாத்தன் நன்னூற்புலவன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீத்தலை சாத்தன் பாரா பாராட்டியிருப்பார். சீத்தலை சாத்தனார். ஸோ இவரை தான் பாராட்டியிருப்பார். அடுத்து என்ன பாருங்கள், முற்பிறப்பினை உணர்ந்தவளாக குறிப்பிடப்படுபவள். முற்பிறப்பினை உணர்ந்தவளாக குறிப்பிடப்படுபவள் மணிமேகலை. யாருடைய அறிவுரைப்படி ஆந்திரையிடம் மணிமேகலை முதன் முதல் பிச்சையிட்டாள்? ஸோ யாருடைய அறிவுரைப்படினா அருணடிகள் அறிவுரைப்படி தான் முதன் முதல்ல மணிமேகலை பார்த்தோன்னா பிச்சையிட்டிருப்பாங்க, அதுவும் ஆதிரையிடம். அடுத்து முப்பத்தி ஒன்றாவது என்ன பாருங்க, பாதப்பிடிகை உள்ள இடம் இது. பாதப்பிடிகை உள்ள இடம் மணிபல்லவ தீவு. அடுத்த வினா, வடக்கில் தோன்றிய சமண காப்பியம் கிபி மூணாம் நூற்றாண்டில் சந்திரகுப்தன் காலத்தில் யாரால் தமிழகத்திற்கு வந்தது? ஸோ பார்த்தீங்கன்னா பத்திரபாகு. ஸோ இவரால் தான் பார்த்தீங்கன்னா தமிழகத்திற்கு சமண காப்பியம் வந்திருக்கும். ஸோ அவ்வளோதான் கொஸ்டின்ஸ்.